பிரபஞ்சம் நம்மளோட பேசும் தெரியுமா? அதை பத்தி உங்களுக்கு? பிரபஞ்சம் நம்ம கிட்ட எல்லா விஷயத்தை கொடுத்துருக்கு. யார் இந்த பிரபஞ்சம், எப்படி அது இந்த மெசேஜ் கொடுக்குது, எப்படி எப்படிலாம் கொடுக்குது, இதை பத்தி டீட்டெயிலாக பேசுவோம். கடவுள், பிரபஞ்சம் எல்லாமே ஒண்ணுதான், இயற்கை எல்லாமே ஒண்ணுதான். அது நமக்கு பல வகைகளை இந்த மனிதனுக்கு உதவி செய்யறதுக்காக காத்துக்கிட்டு, அதுக்கு ஏதாவது ஒரு வகையில நமக்கு ஒரு நல்லது செய்யணும்னு ஒரு முயற்சி பண்ணுது. அதை புரிஞ்சிக்கக்கூடிய பக்குவத்தை நம்ம தான் வளர்த்துக்கணும், அதை நம்ம தான் கத்துக்கணும். ஓகேங்களா? அதுக்குண்டான சில வழிமுறைகள் இருக்கு, சில ரகசியங்களும் இருக்கு. அதை இன்னைக்கு சொல்லித்தரேன். அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையை சரியா நடத்தலாம். ஓகேங்களா? ரைட். இது எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். சைராம் வணக்கம். இன்றைய தினம் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். திருச்சியை சேர்ந்த ஒருத்தர், அவருக்கு நடந்த உண்மையான அனுபவம் இது. ஓகேங்களா? அவர் ஒரு ஸ்கூல் டீச்சர். ஓகேங்களா? அந்த டீச்சர் என்ன பண்றாருன்னா, அவரு அவருடைய ஒய்ஃபு, ரெண்டு பசங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன். ஓகேங்களா? இந்த பொண்ணுடைய வேலை என்னன்னா, ஏதாவது ரிசர்ச் பண்ணிக்கிட்டே இருக்குமா. ஓகேங்களா? ஏதாவது ரிசர்ச் பண்ணி அதை பத்தி கேள்வி கேட்கறது தான் அந்த பொண்ணுடைய வேலை. இந்த பையனுடைய வேலை என்னன்னா, லாஜிக்கா கேள்வி கேட்பான். இப்படி போய்கிட்டு இருக்குமா. அவங்களுக்கு ஒரு அந்த ஃபேமிலியில ஒரு ஹேபிட் இருக்கு. என்னன்னா, வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பா வீக்கெண்டில் இந்த 4 பேருமே மொட்டை மாடியில போய் தான் சாப்பாடு சாப்பிடுவாங்க. அங்கே தான் ரெஸ்ட் எடுப்பாங்க. அப்புறம் வந்து கீழே படுப்பாங்க. இதுதான் ஹேபிட், சூப்பர் ஹேபிட் இது. ஸோ அப்படி இருந்துகிட்டு இருக்கும்போது ஒரு முறை பார்த்தீங்கன்னா மாடியில போய் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்போ அந்த பொண்ணு கேட்குதான், ஏன்பா இந்த இயற்கை இதெல்லாம் நம்ம கிட்ட பேசுன்னு சொல்றாங்கல்ல, உண்மையா அப்படின்னு சொல்லும்போது இவர் லைட்டா சிரிச்சாராம். சிரிச்சுட்டு இவருக்கு என்ன சொல்றது தெரியல, ஃபேக்ட் அதுதான். பட் சொன்னாராம், இந்த பார் பள்ளி கத்துது சொல்லுவாங்க, ஸோ அதெல்லாம் நான் நம்ப மாட்டேன், ஆனால் சரி இதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேம்மா, பட் அதை பற்றி தெரியல, நான் அதை பற்றி நான் டீட்டெயிலாக ரிசர்ச் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பற்றி கொஞ்சம் ரொம்ப நேரம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க, போயிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில் ஓகேங்களா, எழுந்திரிச்சு ஆஃபீஸ்க்காக ரெடி ஆகிட்டு இருக்காரு. ரெடி ஆகும்போது பயங்கரமா இருட்டா இருக்கான், மழை அடிக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கிற நிலைமையில இருக்கு. இப்படி இருக்கும்போது காத்து வெளில நிறைய அடிச்சிட்டு இருந்திருக்கு. அவங்களுடைய பொண்ணு வந்து சொல்லியிருக்கு, ஏன்பா நான் இப்போ ஒரு சின்ன சம்பவம் பார்த்தேன் வெளியில அப்படின்னு. என்ன அப்படின்னா, அந்த மரத்துல இருந்து ஒரு சின்ன கிளை உடஞ்சி வந்து கீழே விழுந்தது. கீழே விழுந்த உடனே அந்த கீழே ஒரு தவளை இருந்தது. அந்த தவளை அப்படியே ஜம்ப் பண்ணி போச்சுப்பா. ஸோ நல்ல வேளை அந்த தவளை அடிபடலை. இது எனக்கு என்னவோ ஒரு சின்ன ஒரு மனசுக்கு ஒரு மாதிரியா இருக்குப்பா, அந்த இயற்கை ஏதோ நம்ம கிட்ட சொல்ல வருதுப்பா, அதனால இன்னைக்கு நீங்க ஸ்கூலுக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்லும் போது இவருக்கு ஒரு மாதிரியா யோசிச்சாராம். சரி ஓகே, மனசுக்கு ஏதோ தோணுது, வேண்டாம் அப்படின்னு அன்னைக்கு கட்டடிச்சிட்டார். அவர் ஆக்சுவலாக ஸ்கூலுக்கு போகல. அதுக்கப்புறம் அவருக்கு வந்த மெசேஜ் என்னன்னா, இவங்க வீடு பக்கத்துல ஃபுல்லா இருட்டா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பொறுமையா கொஞ்சம் மழை வந்திருக்கு போயிருக்கு. ஆனா அந்த ஸ்கூல் பக்கத்துல அடிச்சு வெளுத்து வாங்கியிருக்கு மழை, வெள்ளம் போல ஓடிச்சுங்களாம். ஓகேங்களா? ஓடி அன்னைக்கு அந்த ஸ்கூலுக்கு வந்தவங்க எல்லாருமே ரிட்டர்ன் அனுப்பியிருக்காங்க. ஸ்கூல்லே ரொம்ப கொஞ்சம் பாதிப்பாயிருக்கு. அந்த அளவுக்கு மழை வந்திருக்கு அந்த ஏரியால. அப்போ இவர் நினைச்சிருக்காரு, ஓ இயற்கை நமக்கு ஏதோ ஒரு விஷயம் சொல்லியிருக்கு, அது கரெக்டா சொல்லியிருக்குன்னு அப்பதான் உணர ஆரம்பிச்சாருக்காராம். ஸோ இது நடந்த ஒரு விஷயம் என்கிட்ட சொன்னவர் இது. ஓகேங்களா?
சரி, இந்த பிரபஞ்சம் சொல்றோம், இந்த இயற்கை, இந்த பிரபஞ்சம் நமக்கு நம்மகிட்ட பேசும். எப்படிலாம் பேசும், என்னென்ன வகைகளை பேசும், அதுக்கு சில வழிமுறைகள் இருக்கு. ஒவ்வொன்றா சொல்ற பாருங்க. நம்பர் 1, உள் உணர்வு. உள் உணர்வு அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய இன்ட்யூஷன். ஒரு விஷயம் நமக்கு முதல்ல என்ன தோணுதோ, ஒரு செகண்ட் ஒரு தோணல் வரும், அதுதான் கரெக்ட். அதுதான் நம்ம பிரபஞ்சம் நமக்கு சொல்லக்கூடிய முதல் விஷயம். நெக்ஸ்ட் கனவு. எல்லா கனவுமே உண்மைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்மளுடைய எண்ண அலைகள் இதெல்லாம் பொறுத்து டெய்லி வர கனவுகள்லாம் கணக்கு கிடையாது. ஆனால் சில நேரங்களில் வரக்கூடிய கனவு உங்களுக்கு மெசேஜை பாஸ் பண்ணும். உங்களுடைய முன்னோர்களும் அப்படிதான் உங்களுக்கு மெசேஜ் கொடுப்பாங்க. உங்க இந்த பிரபஞ்சமும் உங்களுக்கு மெசேஜ் கனவு மூலியமா கொடுக்கும். அதே போல சில நேரங்கள்ல சில தடைகள் வரும். வெளியே போகும்போது டொப்புன்னு தடுக்கும், கால் தடுக்கும். தடுக்கிற உடனே உள்ள வந்து தண்ணி குடிச்சிட்டு போ, ஒரு நிமிஷம் உட்காந்துட்டு போ அப்படின்னுவாங்க. ஏதோ ஒரு கெடுதல் வரக்கூடியதை கொஞ்சம் காலதாமத்தை படுத்தணுன்றதுக்காக இயற்கை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜ் தான் இது போல தடைகள் கொடுத்து உங்களுக்கு அனுப்புறது. ஸோ இந்த தடைகளும் சில நேரங்கள் நல்லதுதான். ஓகேங்களா? இதை உங்க ஒவ்வொன்றும் நீங்க பிளான் பண்ணி பாருங்க. அது உங்களுக்கு பர்ஃபெக்டான பதிலை கொடுக்கும். அதுக்கு கொடுக்கக்கூடிய பதில் உங்களுக்கு கண்டிப்பா நல்லதாக தான் இருக்கும். ஏன்னா பிரபஞ்சம் உங்களுக்கு நல்லதுதான் செய்ய முயற்சி பண்ணுது. நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம். சாய்ராம். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல சந்தேகங்களையும் வாழ்வியல் சம்பந்தப்பட்ட பல சந்தேகங்களையும் என்ற கேள்வியா கேட்குறீங்க. நிறைய பேருக்கு அதுக்குண்டான பதிலை நான் முடிஞ்ச அளவுக்கு நான் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். மேலே உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த சந்தேகங்கள் என்ன இருந்தாலும் சரி, அதை நீங்க கமெண்ட்ஸ்ல கொடுங்க. நீங்க கேட்குற மேக்ஸிமம் கேள்விகளுக்கு நான் பதிலை கொடுத்துட்றேன். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு வீடியோவா நான் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றேன். ஏன்னா அது பலருக்கு உண்டான சந்தேகம் பலருக்கு போய் சேரட்டும். சாய்ராம். நல்லது நடக்கும்.